METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து நம்ம அடிமுடி சுவாமிகள் சுந்தரராஜன் சார் பார்க்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட பதிவுகளில் வந்து நம்ம கேட்டிருக்கோம். குறிப்பாக வந்து இந்த ராசிக்கல்கள், அதுக்கப்புறம் வந்து கிரக பலன்கள்லாம் வந்து எப்படி இருக்கும், குறிப்பிட்ட ஜாதகங்கள் வந்து என்ன மாதிரி வேலை செய்யும், அதே மாதிரி அவர் வந்து வருகிற தீபாவளிக்கு முன்னாடி வந்து அதிசாரா குரு பயிற்சி நடக்க போகுது. இந்த குரு பயிற்சினால இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரியான விபரீதங்கள் நடக்க போகுது, ராஜயோகங்கள் உண்டா, இல்லை வந்து என்ன மாதிரி பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்குன்றதை அவர்கிட்ட தெள்ள தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், இப்போ தீபாவளி எதுவுமா குரு வந்து மாறுறாரு, அதிசார குரு எப்படி இருக்க போகுது சார்? குரு மாறுறதுனால ம் ம்
தீபாவளிக்கு முன்னாடி 18ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 6 மணி சமாளிச்ச அந்த அப்ராக்சிமேட்லி 6 மணி நேரத்தில் குரு வந்து அதிசாரமாக, அதிசாரம்னா என்ன அப்படின்னா, இந்த நார்மலாக போகிறது, வேகமாக போகிறது, அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸில் போகிறதுன்னு 3 தான் இருக்குது.
6 மணிக்கு மாறுறாரு. ம் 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 ம்
ரிவர்ஸில் போகிறத வந்து வக்ரகதின்னு சொல்லுவோம், பேக்கில் வர்றது, ரிவைண்ட் பண்ணுற மாதிரி.
ஆமாம். ம்
ஃபார்வேர்டில் போகிறது ரொம்ப வேகமாக போகிறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் கொஞ்சம் அதிசாரம்னா வேகமாக அடுத்த ராசிக்கு போகிறது.
ம் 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 ம்
அது தற்காலிகம்தான். அது எவ்வளோ நாள்னா சரியாக 48 நாள் இருக்கலாம்.
ம்
டிசம்பர் 6ஆம் தேதி திரும்பி பழைய இடத்துக்கு வந்துடுவார்.
ஓகே. ஓ, டிசம்பர்லேயே ரிவர்ஸ் வந்துடுறாரு.
ஆமாம், டிசம்பர்லேயே 6ஆம் தேதி ரிவர்ஸ் பண்ணி திருப்பி வந்து அவர் வந்து இதுக்கு வந்துடுவார், மிதுனத்துக்கு வந்துடுவார்.
ஓ. ம் ம்
ஆகா, இந்த 48 நாள் மட்டும் வேறு ராசியில் இருக்கார்.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா 28 நாள் வந்துடுறார். 48 நாள்னால் 24 நாள் போகிறதுக்கு சரியாக இருக்கும், திருப்பி 24 நாள் பேக்கில் வர்றதுக்கு சரியாக இருக்கும்.
ம் ம் சரியா இருக்கு.
அப்போ அதில் என்ன இருக்குது?
ஒன்றும் பெருசா.
பெரிய மாற்றம் கிடையாது, பெரிய இதெல்லாம் இருக்காது.
ம்
இப்படி போன மாதிரி போயிட்டு வருவார்.
ம்
ஆனால் இருப்புக்கு ஏற்ற மாதிரி எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, நான் பக்கத்து ரூமில் இருக்கேன், பக்கத்து வீட்டில் இருக்கேன்னு சொல்கிற மாதிரி அதுக்கான பலன் கொஞ்சம் மாறும்ல.
ம் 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 ஆமாம்.
அந்த பலன் என்ன பண்ணால் பல பேரோட வாழ்க்கையில் உல்டா புல்டா மாற்றிடும்.
ம்
அப்போ ரிஷபராசிக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா, ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து இருப்புலேயும் நன்மை செஞ்சார், பார்வையில் நல்லது செஞ்சார், சுபகாரியங்கள்லாம் கொடுத்துருப்பார்.
ம் ம் ம்
பல ரிஷபராசிக்காரர்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி சுபகாரியங்கள்லாம் கொடுத்தது இந்த 2ஆம் இடத்து குரு பகவான்.
ம்
அவரோட பார்வை எப்பவும் போல் நல்லது தான் செய்யும். இப்போ இடம் மாறுது, 3ஆம் இடத்துக்கு வருது அப்படின்னா இவங்க கொஞ்சம் ஸ்தம்பித்து போவாங்க, ஓட்டம் அடங்கும்.
ம் ம் ம்
ஆக மொத்தத்தில் சந்தோஷமான ஒரு வேகமான ஒரு பயணத்தில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் அப்படிங்கிற மாதிரி இந்த 48 நாளைக்கு இருக்கும்.
ஓகே. ம் ம்
தற்காலிகம்தான், அதனால 48 நாள் அது இருக்கும்.
இருக்கும்.
வண்டி ஒரு ஸ்லோவாக தான் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம்.